அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. கரூர் மாவட்டம் குளித்தலைக்கு பக்கத்துல மின்சாரம் பாய்ந்து தாத்தா பேரன் ரெண்டு பேரும் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதே மாதிரி விழுப்புரத்துல பம்ப் செட்டில் குளிச்சிட்டு இருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு சிறுவர்கள் மின்சாரம் பாய்ந்து இறந்து போயிருக்கிறது குடும்பத்தினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கு. இந்த இரண்டு சம்பவங்களும் எப்படி நடந்தது, என்ன செய்திருந்தா அவர்களை காப்பாற்றி இருக்கலாம், இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். கரூர் மாவட்டம் குளித்தலை அடுத்த நடுப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் சீனிவாசன், அறுபத்தி ஐந்து வயதாகுது. இவருடைய மகன் தான் தேவராஜ். இவர் பக்கத்தில் இருக்கிற பேக்கரியில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மருமகள் ரேவதி, பேரன் திருக்குமரன் பதினான்கு வயதாகுது, ஒன்பதாம் வகுப்பு படிச்சுட்டு இருந்தாரு. இவங்க அனைவருமே ஒரே வீட்டில தான் வசிக்கிறாங்க. நேற்று முன்தினம் காலையில ஒரு ஏழு மணி அளவுல வீட்டில இருந்த டேபிள் ஃபேனை வந்து போடணும் அப்படிங்கிறதுக்காக பிளக் பாயிண்ட்ல ஒயரை திருக்குமரன் சொருகியிருக்காரு. அப்போது திடீர்னு சிறுவன் மீது மின்சாரம் பாய்ந்து அலறி துடிக்கிறான். தாத்தா சீனிவாசன் பேரனை காப்பாற்றுவதற்கு முயற்சி பண்ண போயிட்டு அவர் மீதும் மின்சாரம் பாய்ந்து அலறாரு. இதனை அடுத்து இந்த சத்தம் கேட்டு ஓடி வந்த ரேவதி ரெண்டு பேரையும் காப்பாற்ற முயற்சி பண்றாங்க. அவர் மீதும் மின்சாரம் பாய்ந்து கத்துறாங்க. அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணியிருக்காங்க. ரேவதி மட்டும் உயிர் தப்பிய நிலையில தாத்தா பேரன் ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. அடுத்ததான் விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் அடுத்த தடுத்தா கொண்டூர் கிராமத்தை சேர்ந்தவர் வினோத். இவருடைய மகன் சப்தகிரி, பதினோரு வயசாகுது. இவர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்கூல்ல தான் படிச்சுட்டு இருக்காரு, ஆறாம் வகுப்பு படிக்கிறாரு. இவருடைய உறவினர் மகன் லோகேஷ், வயசு ஆறு ஆகுது, ரெண்டாம் வகுப்பு தான் படிக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பு பாத்தீங்கன்னா மதியம் பன்னிரெண்டு முப்பது மணி அளவு இருக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வயல்வெளியில இருக்கிற ஒரு மோட்டார் கொட்டகையில குளிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போது அந்த பகுதியில போயிட்டு இருந்த உயர் அழுத்த மின்கம்பி திடீர்னு அறுந்து சிறுவர்கள் மீது விழுந்திருக்கு. அதுல மின்சாரம் தாக்கியதுல ரெண்டு பேருமே சம்பவ இடத்துல இறந்து போயிருக்காங்க. இது அந்த பகுதியில பெரிய சோகத்தையே வந்து ஏற்படுத்தி இருக்கு. வீடுகள்ல மின் சாதனங்களை கையாளும் போது ஏற்படக்கூடிய எலக்ட்ரிக் விபத்துல கூட தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா உயர் மின்னழுத்த கம்பியே தண்ணீர் தொட்டிக்குள்ள அறுந்து விழுந்திருக்குது அப்படிங்கும்போது என்ன சொல்றது, அவங்கள காப்பாற்ற முடியாத ஒரு சூழல் தான் கண்டிப்பா ஏற்பட்டிருக்கும். கண்டிப்பா அந்த சிறுவர்கள் பாவம் தான். பொதுவாகவே மின் சாதனங்களை கையாளும் போது மிக மிக கவனமா இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா திடீர்னு மின்சாரம் தாக்கி விபரீதம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. மின் கசிவுனால விபத்து ஏற்படுது அப்படின்னா அதற்கான பாதுகாப்பை நாம் தான் வீடுகள்ல ஏற்படுத்தி வச்சுக்கணும். முதல்ல முறையாக எர்த் கனெக்ஷனை வந்து கொடுத்துருக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மின் தொடர்புகளிலும் எர்த் இருக்குதா அப்படிங்கிறத எலக்ட்ரீஷியனை வைத்து பார்த்துக்கணும். சரியான எர்த் கனெக்ஷன் கண்டிப்பாக இருக்கணும். அதுதான் நம்ம அனைவரையுமே வந்து பாதுகாக்கக்கூடியது. பொதுவாகவே வீடுகளில் மின்கசிவு காரணமாக மின் விபத்து ஏற்படுறதையும் அதனால் ஏற்படக்கூடிய அசம்பாவிதங்களையும் தடுக்கணும் அப்படின்னா வீட்டில் R C C B அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரெசிடுயல் கரண்ட் சர்க்கியூட் பிரேக்கர் மின் பாதுகாப்பு சுவிட்ச் அமைக்கப்படணும். R C C B சுவிட்ச்களை அமைச்சிருந்தோம்னா வீட்டில் மின் வயர்களில் மின்கசிவு ஏற்படும் போது எர்த் லீக் ஆகும். அதை கண்டுபிடிச்சு மின்சாரத்தை உடனே துண்டிச்சிடும். அதாவது RCCB சுவிட்ச் அமைச்சிருந்தோம் அப்படின்னா வயர்களில் தவறுதலாக மின்கசிவு ஏற்பட்டாலோ அல்லது தவறுதலான வயரிங் காரணமாக மின்சாரம் ஒருத்தரை தாக்கக்கூடிய நிலை ஏற்பட்டாலோ உடனே மின்சாரத்தை வந்து துண்டிச்சிடும். RCCB சுவிட்சை நம்ம வந்து பொருத்தியிருந்தோம் அப்படின்னா மின்சாரம் தாக்கி யாரும் உயிரிழக்க மாட்டாங்க. உயிரிழப்பை தடுக்கிறதுக்கு இந்த சுவிட்ச் ரொம்பவே முக்கியமான ஒன்று. டூ போல் RCCB மற்றும் ஃபோர் போல் ஆர்சிசிபின்னு இரண்டு வகை RCCB இருக்கு. இந்த டூ போல் RCCB பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேஸ் மின்சார கனெக்ஷனுக்கு பயன்படுத்துவாங்க. ஃபோர் போல் RCCB பார்த்தீங்கன்னா த்ரீ பேஸ் மின்சார இணைப்புக்கு பயன்படுத்துவாங்க. இந்த ஃபோர் போல் ஆர்சிசிபியில் நிறைய வகைகள் இருக்கு. வீட்டில் ஒயர்களில் உள்ளே வரக்கூடிய மின்சாரமும் வெளியேறக்கூடிய மின்சாரமும் சமமாக இருக்கணும். அப்படி இல்லாமல் உள்ளே வரக்கூடிய மின்சாரம் வெளியே போகாமல் போச்சு அப்படின்னா எர்த்து வழியாக அது வெளியேறும். இதை கண்டறியக்கூடிய RCCB சுவிட்சுகள் சென்சாரில் அலாட் செய்து மின்சாரத்தை உடனடியாக துண்டிச்சிடும். இதன் மூலமாக ஒயரை யாராவது தொட்டாங்க அப்படின்னா மின்சாரம் தாக்கி இறக்க மாட்டாங்க. ஒவ்வொரு சாக்கெட்டும் சுவிட்ச் மூலமாக கண்ட்ரோல் பண்ணப்படணும். பிளக் பண்ணும்போதும் எடுக்கும் போதும் அந்த சுவிட்ச் வந்து ஆஃப் ஆகி இருக்கணும். ஈரமான கையில் மின்சார சாமான்களை நாம் தொடவே கூடாது. எதிர்பாராத விதத்தில் யாரேனும் உடலில் மின்சாரம் தாக்கிடுச்சு அப்படின்னா அருகில் இருக்கக்கூடியவங்க உடனடியாக அவர் தாக்கப்பட்ட இடத்திலிருந்து உடனே அந்த மின்சார இணைப்பை தான் முதலில் துண்டிக்க வேண்டும். மின்சார தாக்குதலுக்கு உள்ளானவருக்கும் அந்த மின்சார இணைப்புக்கும் தொடர்பு இல்லாததை வந்து உறுதிப்படுத்தினதுக்கு பிறகுதான் அவருக்கு பக்கத்திலேயே போகணும், அவரை தொட்டு தூக்க வேண்டும். அவ்வாறு தூக்கி அவரை வே வேற இடத்துக்கு வந்து அப்புறப்படுத்தலாம். electric shock ஏற்படுவது எந்த இடத்துல ஏற்படுது அப்படிங்கிறது நம்ம கவனிக்கணும். ட்ரையான இடமா, ஈரப்பதமான இடமா, நீர்நிலையா, ஹை டென்ஷன் வயர் லைனா இல்லை லோ டென்ஷன் ஒயர் லைனா அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். லோ டென்ஷன் ஒயர் லைன் பார்த்தீங்கன்னா பொதுவாக வீடுகளில் இருக்கிறது. ஹை டென்ஷன் ஒயர் லைன் அதாவது தலைக்கு மேலே செல்லக்கூடிய ஹை வோல்டேஜ் லைன், அதுவும் கூட கம்பிகள் அருந்து பூமியில விழுந்து கிடக்கலாம். ஹை வோல்டேஜ் லைன் வந்து அருந்து கிடக்குது அப்படின்னா அதுக்கு பக்கத்துல போகவே கூடாது. ஒயர் விழுந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு இருபது அடி பரப்பளவுக்கு கண்டிப்பா எலக்ட்ரிக் சப்ளை இருக்கதா செய்யும். அதனால ஒருத்தர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னாலும் கூட அவருக்கு பக்கத்துல போகக்கூடாது. மீறி போனோம் அப்படின்னா பூமி வழியாக எலக்ட்ரிக் ஷாக்கை வந்து நம்ம உணரக்கூடிய பட்சத்துல அது முன்னோக்கி நம்ம போகவே கூடாது. பின்வாங்கி விடுறது தான் நல்லது. ஏன்னா பின்னோக்கி நம்ம வர்றோம் அப்படின்னா கூட நார்மலாக நடந்து வரக்கூடாது. ஒரு தவளை மாதிரி தாவி தாவி தான் வரணும். ஏன்னா ஒரு காலை எடுத்துட்டு இன்னொரு காலை நம்ம வைக்கும்போது ஒரு கால் பாதம் வழியா உள்ள வந்து மின்சாரம் உள்ள வந்து இன்னொரு கால் வழியா வெளியேறும். அப்போது நம்ம உடலில் தான் வந்து மின்சாரம் கண்டிப்பா பாயும். அதனால ஹை வோல்டேஜ் லைன் அறுந்து கிடக்குது அப்படின்னு தெரிந்தாலே அதில் வரக்கூடிய மின்சாரம் நிற்கிற வரைக்கும் அதுக்கு பக்கத்துல போகவே கூடாது. இதுவே நீர்நிலைகள்ல ஒரு மின்கம்பி வந்து அறுந்து கிடக்குது அப்படின்னா அதுக்குள்ள ஒருத்தர் மாட்டியிருக்காரு அப்படிங்கும்போது அந்த நீர்நிலையில நாமுமே கை கால்களெல்லாம் வைக்கக்கூடாது, அதை டச்சே பண்ணக்கூடாது. யாருக்கு எங்கு மின்சாரம் தாக்கினாலும் அதற்கான மெயின் பவர் சோர்ஸை தான் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆஃப் பண்ணணும். இருந்தாலும் அந்த நேரத்துல அது ரொம்பவே சிரமமான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். ஒயரை பிடித்தவாறே ஒருத்தர் கிடக்கிறாரு அப்படின்னா ஒரு நீளமான மரக்கட்டையோ பிளாஸ்டிக் பொருட்களையோ வைத்து வந்து நம்ம அவரை தள்ளி விடலாம். அப்போது நம்ம கண்டிப்பா ரப்பர் செருப்பு வந்து போட்டிருக்கணும். இல்லைன்னா மரக்கட்டை இருந்ததுன்னா கூட அதன் மேல நாம ஏறி நிற்கலாம். அப்படிதான் மின்சாரத்தால பாதிக்கப்பட்டவரை அந்த இடத்துல இருந்து நாம வந்து ஃபர்ஸ்ட் எய்டா நம்ம வந்து அப்புறப்படுத்தணும். அந்த இடத்துல எந்த இடத்துல மின்சாரம் தாக்கினாலும் அந்த இடத்துல சப்ளை ஆகி கொண்டிருக்கக்கூடிய அந்த மின்சார அளவை பொறுத்து தான் பாதிப்புகள் அதிகமாகவும் இருக்கும், குறைவாகவும் இருக்கும். அதிகமான மின்சாரம் பாயுது அப்படின்னா அந்த இடத்துல நாம செருப்பு போட்டிருந்தாலுமே வேஸ்ட்டு தான். ஏன்னா அதையும் மீறி மின்சாரம் பாயும் அப்படிங்கிறத நம்ம வந்து மனசுல வச்சுக்கணும். செருப்பு வந்து தண்ணீர்ல இருந்திருந்தாலும், செருப்பு தண்ணீரில் பட்டிருந்தாலும் கூட மின்சாரம் பாயும். எனவே கூடுமான வரைக்கும் மின்சாரம் தொடர்பான பொருட்களை கையாளும் போது ரொம்ப ரொம்ப நம்ம கவனமா இருக்கணும். வீடுகள்ல, தோட்டத்துல இருக்கக்கூடிய அந்த மின்சார லைன்கள்லாம் சரியா இருக்கா அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில அனுபவமிக்க எலக்ட்ரீஷியன், லைன்மேன்களை வைத்து செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.